Please subscribe, like and keep supporting my channel.
ஒரு பண்ணையில் கழுதையொன்றும் எருமையும் வளர்ந்து வந்தன. கழுதை பகலில் கடுமையாக உழைக்கும். பண்ணைக்குள் கொண்டு செல்ல வேண்டிய சரக்குகளை முதுகில் சுமந்து செல்லும். மாலை தங்குமிடம் வந்ததும் அங்கு கிடக்கும் காய்ந்த புல்லையும் மேய்ந்து பசியாறும். எருமை எந்த வேலையும் பார்ப்பதில்லை. பசுமையாக கிடைக்கும் புல்லை தின்றுவிட்டு தொழுவத்தில் தூங்கி எழும். மிகவும் மகிழ்ச்சியாக வேலை பார்க்காமல் பொழுதை கழித்தது. ஒரு நாள் உழைத்த களைப்புடன் சோர்வாக கழுதை வந்து சேர்ந்தது. களைப்பின் மிகுதியால் வந்தவுடனே படுத்தும் விட்டது. கழுதையை பார்த்து எருமை பரிதாபப்பட்டது. உன்னை பார்க்கவே பாவமாக இருக்கிறது என கிண்டல் செய்தது. என்ன செய்வது, என் நிலை அப்படி, உழைத்தால்தான் முதலாளி விடுவார் என்றது கழுதை. இதை கேட்டதும் எருமை சிரித்தது. ஏன் சிரிக்கிறாய்? சிரிக்காமல் என்னை என்ன செய்ய சொல்கிறாய்? நான் மட்டும் கஷ்டப்பட்டு வேலையா செய்கிறேன்? கழுதை அதை ஆச்சரியத்துடன் பார்த்தது. ஆமாம், நானும் இதை பற்றி உன்னிடம் கேட்க வேண்டும் என்று நினைத்திருந்தேன். அதை முதலில் கூறு. பண்ணையாள் வந்து உன் கயிற்றினை அவிழ்த்து விட்டதும் உடனே நீ வேலை செய்ய போய்விடுவாய். நான் அப்படி போய்விட மாட்டேன். பிறகு என்ன செய்வாய்? அப்படியே படுத்திருப்பேன். நான் எழவில்லை என்றதும் சாட்டையால் 4 அடி அடிப்பான். பொறுத்து கொண்டு படுத்துக் கொள்வேன். பிறகு என்னை விட்டு விட்டு சென்று விடுவான் என்றது எருமை. இவ்வளவுதானா? ஆச்சரியமாக கேட்டது கழுதை. ஆமாம், நீயும் அதுபோல சண்டித்தனம் செய்துவிடு. உன்னையும் பண்ணையாள் விட்டு விட்டு போய்விடுவான். எல்லாம் நம் கையில்தான் உள்ளது என அறிவுரை வழங்கியது. காலை பொழுது வேலைக்கு செல்லும் நேரம். பண்ணையாள் வந்தான். வழக்கம் போல் கழுதையை பிடித்து கொண்டு செல்ல முயன்றான். இன்று கழுதை படுத்து கொண்டு சண்டித்தனம் செய்தது. பண்ணையாள் சாட்டை எடுத்து அடித்தும் பார்த்தான். கழுதை எழுவதாய் தெரியவில்லை. பண்ணையாள் பல விதங்களிலும் முயற்சி செய்து பார்த்துவிட்டு முதலாளியிடம் சென்றான். ஐயா, இந்த கழுதை என்றுமில்லாமல் சண்டித்தனம் செய்கிறது என்றான். சரி, பரவாயில்ல, இன்னைக்கு கழுதைக்கு ஓய்வு கொடுத்து விடு. தினமும் நன்றாக சாப்பிட்டு கொழுத்து சும்மா இருக்கும் அந்த எருமையை அடித்து இழுத்து போ என்றார். பண்ணையாளும் வந்து கழுதை சாப்பிட பசும்புல்லை கொண்டு வந்து போட்டான். பிறகு எருமையை இழுத்துச் சென்று வேலையில் ஈடுபடுத்தினான். கெட்டதை சொல்லிக் கொடுக்க போய் தன்னுடைய பிழைப்பே போய்விட்டதை எண்ணி மிகவும் வருந்தியது எருமை. எனவே நல்லதை நினைத்தால் நமக்கு நல்லதே நடக்கும். பிறர்க்கும் நல்லதை சொல்லிக் கொடுக்க வேண்டும்.